வணக்கம் மக்களே, அட்வகேட் அனன்யா அவர்களுக்கு இன்னைக்கு திருச்சி ஹைவே ஜிஎஸ்டி ரோட்டில் பயிற்சி கொடுக்குறோம். நாலு மணி நேரம். பாருங்கள், ஏழாவது நாள் பயிற்சி இது. இன்றைக்கி எவ்வளோ அழகாக ஓட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள் ஜிஎஸ்டி ரோட்டில். ரெண்டாவது நாள் ஹைவேன்னு சொல்லும்போது அவங்க பயந்தாங்க. அது வந்து நம்ம ஈசிஆரில் கொடுத்தோம். அந்த ஹைவே போயிட்டு வந்த உடனே ரெண்டாவது நாளே கான்ஃபிடன்ட் லெவல் நல்லா பில்டப் ஆகிட்டு மூணாவது நாள் நாலாவது நாளாக செம்மையாக சென்னையோட சிட்டி டிராஃபிக்கில் பயம் இல்லாமல் ஓட்டிட்டாங்க. ஏழாவது நாள் வந்து எப்போவுமே நம்ம ஜிஎஸ்டி ரோட்டில் வச்சுருக்கோம். பாருங்கள், ஜிஎஸ்டி ரோட்டில் ஒரு சின்ன ஃபியர் இருந்துச்சு ஆரம்பத்தில் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக அந்த பயம் போய் இப்போது வேறு லெவலாக ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. சென்னையோட சிட்டி டிராஃபிக்கில் ஓட்டுறதுக்கு அவங்களுக்கு பயம் கிடையாது இப்போது. ஏன்னா அங்கே வந்து வண்டிங்க வந்து பொறுமையாக தான் போகும். ஒரு முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடு நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகும். அதனால் அவங்க அங்கே தைரியமாக வேறு லெவலாக ஓட்டுறாங்க. ஆனால் அந்த ஜிஎஸ்டி ரோடுன்னு சொன்னவே கொஞ்சம் பயம் வந்துச்சு. ஆனால் அந்த பயப்படாதீங்க, நாங்கள் இருக்கிறோம், அதையும் உங்களுக்கு நாங்கள் முழுசாக சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தோம். வேறு லெவலாக ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. saifresh பர்சனல் கார் ட்ரைனர்ஸ்க்கு வாங்க, உங்கள் காரை உங்களால் ஓட்ட முடியும். நன்றி மக்களே.